METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் நம்ம ஆவலாக வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஸோ எல்லாரும் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த ராசி பலன் பார்த்துட்டு நிறைய எனக்கு அதே மாதிரி இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ மீண்டும் இந்த வருகிற மார்ச் மாதம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து பன்னெண்டு ராசி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். மெட்ரோபீப் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார்? மகர ராசி ரொம்ப அருமையா இருக்கு. மூணாம் இடத்துல எல்லா கிரகமும் இருக்கு. இன்னும் மூணாம் இடத்துல சனி போறார். இவங்களை விட்டு டோட்டலாகவே போயிடுறார். அதுலேருந்து நிம்மதி கிடைக்கும், அவங்களோட நல்ல வழிகள் கிடைக்கும், புது வீடு அமைஞ்சிரும், புது இடத்துக்கு போவாங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க வேற இடத்துல வேலை கிடைச்சி அங்கே வழி பண்ணுவாங்க. தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் கிடைச்சிரும். இவங்களோட பிரச்சனைகள் தீர்றதுக்கான நாள் ரொம்ப நெருங்கி இருக்கு, நல்ல வழியில் இருக்கு. அது இல்லாமல் சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிற உறவு அண்ணன் தம்பிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்கான வழிமுறைகள் நல்லபடியாக ஆகிடும். அது இல்லாமல் உறவு முறையில் குழப்பங்கள் இருக்கும், அந்த குழப்பங்கள் தீர்ந்து அதுக்கான வழிகள் வந்துடும். அது இல்லாமல் நல்ல வழியில லக்ஷ்மி யோகம் ஆறாம் இடத்துல குரு லக்ஷ்மி யோகத்துக்கு போறார். பல வழியான பணங்கள் கொட்டும். தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், தைரியமாக ஷேர்ல பண்ணலாம், கோல்டு பிஸ்னஸ்லாம் பண்ணலாம். எந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற அது இருந்தோ ப்ரொமோஷன் எதிர்பாருங்க கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் எதிர்பாங்க எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அம்பால வேணாவே போதும். அது இல்லாமல் நீங்கள் சிவ வழிபாடு உள்ளவர்கள் சிவபண வழி பண்ணாவே எல்லா காரியங்களும் வெற்றிகள் கொடுக்குன்றதை சொல்லிட்டார்.